விண் ஏணி தூதர்கள். எல்லாரும் சொல்லுங்க பாப்போம். சரி, இந்த தூதர்களுடைய வேலை என்ன அப்படின்னா, நல்லா கவனிங்க. கீழே படுத்திருக்கிறதான யாக்கோபையும் மேலே இருக்கிற சர்வ வல்லமையுள்ளவரையும் இணைக்கிற ஒரு பால வேலை செய்கிற தூதர்களாக இருக்கிறார்கள். ஒரு பக்கம் தூதர்கள் ஏறுகிறார்கள், இன்னொரு பக்கம் தூதர்கள் இறங்குகிறார்கள். என்ன அர்த்தம்? யாக்கோபினுடைய ஜெபங்களை எல்லாம் நாங்கள் மேலே கொண்டு போகிறோம். சர்வ வல்லமையுள்ளவர் கொடுக்கிற பதிலை நாங்கள் மேலே இருந்து கீழே கொண்டு வருகிறோம். நல்லா கவனிக்கணும் தேவ பிள்ளைகளே. இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்னவென்றால், ஜெபமும் துதியும் ஆராதனையும் எப்பெல்லாம் கீழே இருந்து மேலே போகுதோ அப்பெல்லாம் மேல இருந்து ஆசீர்வாதங்கள் நமக்கு கீழே வருகிறதா இருக்கிறது. அதான் அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தம். இந்த தூதர்கள் தேவனையும் மனுஷனையும் இணைக்கிறார்கள். யாக்கோபையும் சர்வ வல்லமையுள்ள தேவனையும் இணைக்கிறார்கள். இன்னைக்கு கூட இந்த ஆராதனைங்கிறது எதுக்கு நடத்துறோம், இந்த வர்ஷிப் டைம்ன்றது எதுக்கு நடத்துறோம் அப்படின்னா, ஜனத்தையும் தேவனையும் இணைக்கிற ஒரு நேரம் அது. அவரோடு கனெக்ட் ஆகிற ஒரு நேரம். ஆராதனைங்கிறது ஏதோ பாட்டு பாடுறதோ, ஏதோ கை தட்டுறதோ, ஏதோ பரவசப்படுறதோ அல்ல. என்னை தேவனோடு இணைக்கிற ஒரு நேரம்.